ஆலங்குளத்தில் அண்ணாமலையை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் சாலை மறியல் போராட்டம், கைது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை இழிவாக பேசியதாக கூறி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ் தலைமை தாங்கினார். வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ், இலக்கிய அணி மாநில துணைத் தலைவர் ஆலடி சங்கரையா, தென்காசி மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் குருவன்கோட்டை கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஆலங்குளத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் தலைவர் சுப்பிரமணியன், கீழப்பாவூர் கிழக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் மகாராஜா, கீழப்பாவூர் பேரூர் தலைவர் சிங்கக்குட்டி, அழகுத்துறை முருகன், பாப்பாக்குடி வட்டார பொறுப்பாளர் தினகரன், ஆலங்குளம் நகர செயலாளர் ஏசுராஜன், இலக்கிய அணி தொகுதி தலைவர் லிவிங்ஸ்டன் விமல், வழக்கறிஞர் கருப்பசித்தன் வைகுண்டராஜா, பாப்பாக்குடி முன்னாள் துணைத் தலைவர் கோவில் பிள்ளை, மாவட்ட செயலாளர் அலெக்சாண்டர், ஆலங்குளம் முன்னாள் வார்டு உறுப்பினர் MS Arunachalam, Alwarkurichi நகர தலைவர் முருகன், அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் மல்லீஸ்வரன், தங்கராஜ், ராஜகோபால், வேல்முருகன், செல்வராஜ், குருவன்கோட்டை கிராம கமிட்டி தலைவர் மாரியப்பன், லெனின், ஐசக், பொன்னுத்துரை உட்பட காங்கிரஸ் கட்சி முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அண்ணாமலை உருவப்படத்தை கிழித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர்.